நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
அங்க நிக்கிறாங்க.
ஸ்பாட் கரெக்ட் தான் என்ன?
இன்றைய தினம் திருவள்ளூர் மாவட்டத்திற்குட்பட்ட பொன்னேரிக்கு அருகாமையில் உள்ள ஆண்டார்குப்பம் பகுதியில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் மக்கள் நலத்திட்ட பணிகளை பயனாளிகளுக்கு கொடுக்கும் நிகழ்வாக வருகை தந்திருந்தார்கள். அவர்கள் செல்லும் வழியில் மீஞ்சூர் பகுதியில் பஜார் வீதி வழியாக செல்லும் பொழுது எங்கள் மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் பொதுநல சங்கத்தின் சார்பாக நானும் என்னோடு வணிகர்களும் திரளாக நின்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய கான்வாயில் எங்களை பார்த்தவுடன் அவர் அருகாமையில் வாகனத்தை நிறுத்தி எங்களை அழைத்தார்கள். நாங்களும் ஏற்கனவே நாங்கள் தயார் செய்து வைத்திருந்த மக்களுக்கான மீஞ்சூர் பகுதி மக்களுக்கான கோரிக்கைகளை மனுவாக அளித்திட்டோம். எங்களுடைய மனுவில் முதல் கோரிக்கையாக இந்த பகுதியில் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தின் காரணமாக மீஞ்சூர் பேரூராட்சி பகுதிகளுக்கு அதை கொடுப்போம் என்று மாண்புமிகு உள்ளாட்சித்துறை அமைச்சர் திரு கே.என். நேரு அவர்கள் கடந்த ஆண்டுகளில் நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்களில் அறிவிப்பு செய்தார்கள். அதை உடனடியாக மீஞ்சூர் பகுதிக்கு இதுவரை அளித்திட்டதாக தெரியவில்லை. உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்று கோரியிருந்தோம். இரண்டாவதாக மிக முக்கியமாக 50 கிராம மக்கள் பயன்படுத்துகின்ற LC 16 Minjur railway gate இருப்பு பாதை மேம்பால பணிகள் 11 ஆண்டுகளாக நடந்து கொண்டே இருக்கின்றது. அதை துரிதப்படுத்தி இப்பகுதி பொதுமக்கள், மாணவ செல்வங்கள், வயதானவர்கள், நோயாளிகளுக்கு பயனளிக்கும் வகையில் விரைந்து பணிகளை முடித்திட வேண்டும் என்று உங்களுடைய நேரடி கண்காணிப்பில் ஏற்கனவே இது சம்பந்தமாக திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகம், வருவாய்த்துறை, நெடுஞ்சாலைத்துறை, ரயில்வே துறை என்று பல துறைகளுக்கு எங்கள் மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் பொதுநலச் சங்கத்தின் சார்பாக கோரிக்கை மனுக்கள் அளித்தும் பயனில்லாத காரணத்தினால் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நேரடி கண்காணிப்பில் இப்பணியை துரிதப்படுத்தி தர வேண்டும் என்று கோரியுள்ளோம். அடுத்ததாக மிக முக்கியமாக கடந்த 5 ஆண்டுகளுடைய பட்ஜெட்டுகளில் தமிழக முதலமைச்சர் அவர்கள் கல்விக்குத்தான் அதிகமாக நிதி ஒதுக்கியுள்ளீர்கள். அந்த அடிப்படையில் மீஞ்சூர் பகுதியில் ஏழை மாணவ மாணவியர் பயில்வதற்காக ஒரு அரசு மேல்நிலை பள்ளிக்கூடம் இங்கு இல்லை. அதை உடனடியாக அமைத்து தருவதற்கு மீஞ்சூர் காவல் நிலையத்துக்கு அருகில் உள்ள உயர்நிலைப் பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தி தர வேண்டும் என்றும், அதற்கு அரசாங்கத்திற்கு முன்வைப்பு தொகையாக கொடுக்க வேண்டிய ரூபாய் 2 லட்சத்தை எங்கள் மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் பொதுநலச் சங்கமும் மீஞ்சூர் பேரூராட்சியின் முன்னாள் தலைவரும் எங்கள் சங்கத்தின் முதன்மை ஆலோசகருமான திராவிட முன்னேற்ற கழகத்தின் தற்போதைய பொதுக்குழு உறுப்பினர் திரு கே சுப்பிரமணியம் அவர்கள் 1 லட்சமும் எங்கள் வியாபாரிகள் சங்கம் 1 லட்சமும் இணைந்து கொடுப்பதாக உறுதியளித்துள்ளோம். ஆகவே அந்த மனுவில் உயர்நிலைப் பள்ளியை தரம் உயர்த்தி மேல்நிலைப் பள்ளியாக்க கோரியுள்ளோம். அடுத்ததாக மீஞ்சூர் வண்டலூர் வெளிவட்ட சாலையில் இப்பகுதி பொதுமக்கள் வெளியூர்களுக்கு பயணம் செல்வதற்கு ஏதுவாக கிளாம்பாக்கம் வரை மாநகர பேருந்துகளை இயக்கி இப்பகுதி பொதுமக்களுக்கு உதவிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தோம். ஆக நாங்கள் வைத்திருந்த அனைத்து கோரிக்கைகளும் இப்பகுதி பொதுமக்களுக்கானதாகவே இருந்தது. எங்கள் மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் பொதுநலச் சங்கம் என்றும் பொதுநலப் பணிகளில் தொடர்ந்து செயல்படுவதை இப்பொழுதும் நாங்கள் நிரூபித்திருக்கின்றோம். எங்கள் வணிகர்களுக்கான கோரிக்கையில் நாங்கள் ஏதும் கோரவில்லை. இருந்தாலும் கூட வணிகர் தின மாநில மாநாடு நடைபெற இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வருகின்ற மே 5 வணிகர் தின நாளாக அறிவிக்க வேண்டும் என்பதை இந்த ஊடகத்தின் வாயிலாக மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். தா. ஷேக் அகமது, செயலாளர், மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் பொதுநலச் சங்கம், மாநில வழிகாட்டுதல் குழு தலைவர், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.